Kalamaamani vikraman அவர்களின் Nandhipurathu nayagi, அத்தியாயம் பதினைந்து. உதவ நாங்கள் இருக்கிறோம். Thanjai மாளிகை மேன்மாடத்தில் நடுக்கூடத்தில் சித்திர விசித்திரமாய் அமைந்த மணிக்கட்டிலில் மதுராந்தக உத்தமச் சோழ தேவர் அன்னத்தின் தூவி போன்ற வெண்பஞ்சு தலையணையில் சாய்ந்தவாறு அமர்ந்திருந்தார். அவர் கண் எதிரே ஆடவல்லான் திருச்சிலை இருந்தது. அதன் கழுத்தில் கொன்றை மலர் மாலை இடப்பட்டிருந்தது. பரகேசரி என்ற பட்டப்பெயர் பூண்டு இதுவரை செவ்வனே செங்கோலோச்சி வரும் அவர் இதயத்தில் இப்போது சில நாட்களாக சொல்லொணா வேதனை நிறைந்திருந்தது. எந்த அரச பீடத்தில் ஏறும்போது அவர் அகமும் முகமும் மலர்ந்திருந்தனவோ அதே அரச பீடத்தை துறந்தால் தேவலை என்பது போன்ற உணர்ச்சி எழுந்து அவரை வாட்டி வந்தது. கடந்த ஈராண்டுகளாக அவரால் எங்கும் நடந்து செல்ல இயலாதபடி கால்களை முடக்குவாதம் வந்து பிடித்து கொண்டது. மாளிகையின் அந்த கூடத்தை விட்டு எங்கும் செல்வதில்லை. கோலாகலமான எந்த விழாவிலும் கலந்து கொள்வதில்லை. அடிக்கடி தாய் சைவ மூதாட்டி செம்பியன் மாதேவியாரின் நினைவு எழுந்துவிடும். அவர் தன்னருகேயே இருக்கக்கூடாதா என்ற ஆவல் துளிர்த்துவிடும். அவர் கூறியுள்ள அறிவுரைகள் அவர் கண்ணெதிரே நேரே அவரே வந்து கூறுவது போன்ற உணர்ச்சியை ஊட்டும். அவருடன் சிவபிரானுரை திருத்தலங்களை கண்டுகளிக்க இயலவில்லையே எனும் கவலை உண்டாகும். சிறிய பழுவேட்டரையர் அவ்வப்போது வந்து நாட்டு நடப்பை குறித்து கூறும்போது ஒப்புக்காக தன் தலையை ஆட்டி வைப்பாரே ஒழிய அதை ஆழ்ந்து தன் மனத்தே பதிய வைத்துக் கொள்வதில்லை. அன்று அனிருத்த பிரம்மராயர் வந்து போலி நாணய நடமாட்டம் குறித்து கூறியவையும், சிறிய பழுவேட்டரையரும் அவரும் விவாதத்தில் இறங்கியதையும், அவர் சென்ற பிறகு கொடும்பாளூர் சிற்றரசர் வந்ததையும், அருண்மொழிவர்மன் வரப்போவதை பற்றி விசாரித்ததையும் அவர் கேட்டும் கேளாதவர் போல் இருந்தார். அவர் நினைவெல்லாம் தாயார் செம்பியன் மாதேவியார் வந்திருக்கிறார் எனும் செய்தியிலேதான் இருந்தது. அவர் இங்கு வரமாட்டாரா என மனம் ஏங்கியது. யாரோ அப்போது வரும் அரவம் கேட்டது. அவர் மகன் மதுராந்தகன் கண்டராதித்தன் வந்து கொண்டிருந்தான். அவன் கையில் மலர் மாலை இருந்தது. ஒரு கையில் தீப தூபத்திற்கான பூசை கனல்கள் இருந்தன. வரும்போதே அவன் வாய்ப்பாட்டொன்றை முணுமுணுத்தது. குழந்தாய் என்று உத்தம சோழ தேவர் அன்புடன் அழைத்தார். கண்டராதித்தன் வியப்புடன் திரும்பினான். தந்தை இதுவரை இவ்வளவு வாஞ்சையுடன் அழைத்ததில்லையே. தந்தையே, அழைத்தீர்களா என்று பரிவும் பயமும் மரியாதையும் விரவி நிற்க அரசர் அருகே வந்தான். குழந்தாய், மதுரமான குரலில் மனமகிழ இப்போது மனத்துள்ளே முணுமுணுத்து வந்தாயே, அதை சற்று உரக்கத்தான் பாடேன், கேட்போம் என்றார். கண்டராதித்தன் உடல் சிலிர்த்தது. தந்தை கேட்கிறார், தன்னை தேவாரப்பதிகம் பாடுமாறு அழைக்கிறார். ஆகா, என்ன புண்ணியம் செய்தேன்! தந்தை எதிரே பாட என்ன பேர் பெற்றேன்! பெரும் புலர் காலை மூழ்கி பித்தர்க்கும் பக்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் விழியினால் இடவல்லார்க்கு கரும்பினிற் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே. மதுரன் கண்டராதித்தன் மதுரமான குரலில் பாடினான். தமிழின் இனிமையோடு அவனது தெய்வ பாடலின் அருளும் சேர்ந்து உத்தம சோழ தேவரை மெய்மறக்கச் செய்தது. குழந்தாய், உன் பாட்டியார் இதை உனக்கு கற்பித்தாரா? ஆம் தந்தையே. பாடலோடு பொருளும் கூறியிருப்பாரே. எப்போதும் அவர் பாடலை கூறி உடன் அதன் பொருளையும் உட்கருத்தையும் விளங்க வைத்து விடுவார் தந்தையே. அதை கூறு, கேட்போம். தந்தையே, பாட்டியாரும் நானும் திருக்கடவூர் வீரட்டானம் சென்றிருந்தோம். அங்கே ஆளுடை பிள்ளையார் நம்பியாண்டார் நம்பி வந்தார். அவர் திருக்கடவூர் ஈசன் மீது திருநாவுக்கரசரடிகள் பாடிய பாடலை சேகரித்துக் கொண்டிருந்தார். பாட்டியாரை கண்டவுடன் நம்பியடிகளாருக்கு களி பொங்கியது. இந்த பாடலைச் சொன்னார். அதன் பொருளையும் கூறினார். தந்தையே, அந்த பாடலையும் அதன் கருத்தையும் கேட்டபோது எனக்கு நம்பியடியவர்களை விட்டு வரவே மனமில்லை. விடியற்காலை நீராடி அருட்பித்தராகிய சிவபிரானிடத்து பக்தியுடையவராய் அரும்புகளையும் மலர்களையும் கொண்டு இறைவனுக்கு அர்ச்சனை செய்வதில் ஆர்வத்தை உள்ளத்தில் கொண்டு திருவிளக்கையும் தூபத்தையும் முறைப்படி இடவல்லர்க்கு திருக்கடவூர் வீரட்டான பெருமான் கரும்பினின்று பெற்ற வெல்லக்கட்டி போல் இனியவராயிருப்பார் என்று அவர் கூறியபோது எந்தையே என் கண்ணின்று கண்ணீர் என்னையறியாமல் வழிந்தோடியது என்று மதுராந்தக கண்டராதித்தன் கூறவும் உத்தம சோழத்தேவர் கண்களை மூடி அவன் கூறுவதை அனுபவித்துக் கொண்டிருந்தார். மூடியிருந்த அவர் கண் இமைகளை கண்ணீர் நனைத்திருந்தது.
குழந்தாய்.
என்று அழைத்தவாறு பட்டத்துராணி லோகமாதேவியார் அங்கு வந்தார். மெய்மறந்து தன் மகன் நிற்பதையும் அரசர் கண்ணை மூடியவாறு படுத்திருப்பதையும் தூபத்தின் இனிய மணத்தாலும் மலரின் மென் மணத்தாலும் அந்த கூடம் நிறைந்திருப்பதையும் கண்டு அவள் பரவசமடைந்தாள்.
அந்த சூழ்நிலையை அவள் குரல் மாற்றியது. அரசர் அருகே வந்தமர்ந்து அவர் பாதங்களை மெல்ல பிடித்தவாறு இருந்தபோது உத்தமச் சோழர் மெல்ல எழுந்து உட்கார்ந்து,
அரண்மனை நந்தவனத்தை காண வேண்டும் போலிருக்கிறது.
என்றார். கண்டராதித்தன் ஒருபுறமும் லோகமாதேவியார் மறுபுறமும் தாங்கிக் கொள்ள, பரகேசரி மதுராந்தக உத்தமச் சோழ தேவர், செம்பியன் மாதேவியாரின் திருக்குமாரர் அருண்மொழித்தேவரின் சிறிய தகப்பனார் மெல்ல மெல்ல நடந்து காலதர் அருகே வந்தமர்ந்தார். மெல்லிய பூங்காற்று அவர் முகத்தை தழுவிச் சென்றது. அவர் பார்வை தோட்டத்து புன்னை மரத்தடியில் இருக்கும் சிவிகையின் மீது சென்றது. அதன் அருகே நிற்கும் இரு பெண்களின் மீதும் சென்றது. அவர் முகம் வியப்பால் மலர்ந்தது.
தேவி, அதோ பார், கொடும்பாளூர் பெண் வானவன் மாதேவியும் நந்திபுரத்து இளவரசி இளைய பிராட்டியார் குந்தவை தேவியாரும். நான் கூறுவது சரிதானே? என் யூகம் தவறன்றே?
என்று புன்முறுவலுடன் கூறினார்.
ஆமரசே, வானதியும் குந்தவையும் தாம்.
என்றார் லோகமாதேவி.
ஆ, எப்போது கண்டது? திடீரென்று இளைய பிராட்டி இங்கு வருகை தந்ததை எனக்கு ஏன் தெரிவிக்கவில்லை?
என்று கேட்டார் உத்தமச் சோழர். மகனும் தாயும் ஒருமுறை பார்த்து கொண்டனர். தந்தையே, நான் அறியேன். அண்ணியார் கொடும்பாளூர் இளவரசியார் வந்ததை அறிவேன். பாட்டியார் திருநீறு எடுத்தளித்து அவர்களுக்கு ஆசி கூறினார்கள். அக்கையார் இளைய பிராட்டியார் காஞ்சியினின்று எப்போது வந்தார்கள் என்று தெரியாது
உம் வர வர என் கவனத்துக்கு ஏதுமே கொண்டு வருவதில்லை. இளைய பிராட்டியாருக்கு ஓலை அனுப்புமாறு கூறியிருந்தேன். அவருடைய இளவல் பல ஆண்டுகளுக்கு பிறகு திரும்பி வருவதாக செய்தி கிட்டியிருக்கிறதே. அவனை வரவேற்க பிராட்டி வந்திருக்கலாம். அவர்களுக்கு வேண்டிய நலன்களெல்லாம் செய்து தர ஏற்பாடாகி இருக்கிறதா? எள்ளளவாவது வரவேற்பில் தரக்குறைவு காணப்பட்டாலும் என் மகள் குந்தவை சகியாள் என்பது உங்களுக்கு தெரியுமா? பத்தாண்டுகளாக ஒருமுறை கூட அவளை நான் சந்திக்கவில்லை. நாளை காலையில் சந்திக்க விரும்புவதாக கூறிவா.
என்று மகனை பார்த்து கூறினார். மதுராந்தகன் கண்டராதித்தன் அங்கு செல்வதற்குள் சிவிகை அங்கிருந்து புறப்பட்டுச் சென்று விட்டது. கண்டராதித்தன் திரும்பி வந்து அவர்கள் சென்று விட்டதை கூறிய போது சிறிய பழுவேட்டரையர் அங்கு வந்தார்.
இளைய பிராட்டியார் வந்தாரா?
என்று வியப்புடன் வினவினார். ஒருவரும் அறியாமல் அவள் வந்த காரணத்தை அவர் யோசித்தார். நிலவரைச் சிறையில் வந்தியத்தேவரை காண வந்திருப்பாரோ என ஐயுற்றார். அவர்கள் சந்தித்ததை தன்னிடம் வந்து காவலர்கள் ஏன் கூறவில்லை என்ற ஆத்திரத்தால் உடனே விருட்டென அங்கிருந்து சென்றார். ஆனால் குந்தவை வந்தியத்தேவரை திரும்பியும் பாராமல் வானதியின் மூர்ச்சையை தெளிவித்து அழைத்து வந்ததை அறிவாரா அவர்? சிறை கம்பிகளுக்கிடையே வந்தியத்தேவன் இளைய பிராட்டியை ஒருமுறை கண்டான். பத்து ஆண்டுகளுக்கு முன்னர் கடைசியாக உறையூர் படகுத்துறையிலே தானே அவன் கண்டது.
அதன் பிறகு வழக்கு விசாரணை மண்டபத்திற்கு கூட இளைய பிராட்டியார் வரவில்லை. இப்போதாவது குந்தவை வந்தியத்தேவனுடன் பேசியிருக்கலாம். சொல்லால் உள்ளத்துணர்ச்சியை வெளிப்படுத்த விருப்பமில்லாவிடில் நயன மொழிதான் அவள் அறிந்ததாயிற்றே. கண்டவர் உள்கிடக்கையை அறியவல்ல அந்த விழிகள் ஏன் வந்தியத்தேவனை ஏறெடுத்து பாராமல் சென்று விட்டன? ஒரு கணம் வந்தியத்தேவனுக்கு வேதனை நிறைந்தது. இருண்ட சூழ்நிலையில் பல நூறு நாட்களை கழித்து வரும் அவனுக்கு ஒரு கணம் அண்டகோடி பிரகாசமாய் தோன்றிய ஒளிவிளக்கு மறைந்துவிட்ட வேதனையை அளித்தது. ஆனால் இளைய பிராட்டி தன்னை சந்திக்காதது எவ்வளவோ நல்லது என்று எண்ணினான். பழுவேட்டரையரின் பார்வையில் சிக்காது பிராட்டி சென்றுவிட்டது அவனுக்கு நிம்மதியாயிருந்தது. ஆனால் குந்தவையின் உள்ளத்தில் சொல்லொணா வேதனை நிறைந்திருந்தது. Thanjai அரண்மனையை பார்க்கும்போது அவளுக்கு வேதனை அதிகரித்தது. அந்த அரண்மனை பூங்காவில் நறுமணம் துயரத்தை வளர்த்தது. தந்தை படுத்திருந்த அந்த மஞ்சம், தான் தோழிகளுடன் சுற்றி அலைந்த தடாகக்கரை ஒவ்வொன்றும் அவளது பழைய இன்ப நினைவை கிளறியது. அதனால் வந்த சுவடே தெரியாமல் புறப்பட்டுவிட விரும்பினாள். வானதி சுரங்க வழியே வந்ததும் அவள் மயக்கமுற்றதும் தக்க சமயம் தான் காத்ததும் அவளுக்கு கண நேரத்தில் நடந்தவையாகவே தோன்றின. காஞ்சியினின்று வருவானேன், உடனே திரும்புவானேன்? அவள் மனதை அவளாலேயே புரிந்து கொள்ள இயலவில்லை. அவளுக்கு எவரை கண்டாலும் பிடிக்கவில்லை. புன்முறுவலுக்குள்ளே பூநாகம் மறைந்திருப்பதாகவே அவள் கருதினாள். பார்த்திவேந்திரன் காஞ்சியில் தன்னை காணாது நிச்சயம் Thanjai க்கு வருவான் என்பது அவளுக்கு தெரியும். அவன் முகத்தைக் காண அவளுக்கு விருப்பமில்லை. வானதி மூர்ச்சை தெளிந்தவுடன் பத்திரமான இடத்தில் தான் இருப்பதை அறிந்தாள் என்று அவள் உதடுகள் வியப்பால் மலர்ந்து கூறின.
அக்கா அடி வானதி, என்ன காரியம் நீ செய்ய துணிந்தாய்? உனக்கு எங்கிருந்து இவ்வளவு துணிவு வந்தது? உன் கணவர் வரும் வரை அந்த துணிவை மூட்டை கட்டி வைத்துக்கொள். அவரெதிரே உன் சாமர்த்தியத்தை புலப்படுத்தினால் அவன் மெச்சுவான், உன்னை தைரியசாலி என புகழ்வான்
என்று கூறவும் வானதியின் முகம் மென்னகையால் பூத்தது.
அக்கா, அவர் அவர் வருகிறாராமே, அது தெரிந்துதான் நீங்கள் வந்தீர்களா
என்றாள் குந்தவையின் மடியில் படுத்தவாறு.
உன்னை காணத்தான் அடி வந்தேன். அவன் வந்தால் வந்துவிட்டு போகிறான். இந்த நாட்டை பற்றியே நினைவில்லாதவனை பற்றி நமக்கு மட்டும் என்ன நினைவு? மூன்றாண்டுகளுக்கு முன் வருவதாக சென்ற அவன் இந்த நாட்டு நினைவு துளி கூட எழாது கல் இதயத்துடன் சுற்றி அலைந்தான் என்றால் நமக்கு மட்டும் மலர் இதயமா? அன்புள்ள சகோதரியின் நினைவுதான் இல்லை, அருமை துணைவியின் நினைவுதான் எள்ளளவும் இல்லை. இந்த நாட்டில் அவன் மீது உயிரையே வைத்திருந்த அன்பு மக்களின் நினைவு கூட அவனுக்கு வரவில்லையா? அவனை பெற்றெடுத்த தந்தை மறைந்த செய்தி அறிந்தும் அவன் விரைந்து வரவில்லை என்றால் அவன் இதயம் பாறையாகிவிட்டதென்றுதானே பொருள்.
அவன் வரட்டும். அந்த இதய பாறையில் எந்த வடிவத்தை செதுக்கியிருக்கிறான் என காண்போம்.
வானதி இளைய பிராட்டியாரின் முகத்தையே நோக்கிய வண்ணம் இருந்தாள். அந்த முகத்திலிருந்து இதயத்துணர்ச்சி துளிகூட அவளால் அறிய முடியவில்லை. அவள் கூறும் இந்த வார்த்தைகள் நிஜமாகத்தான் வருகினவா என்று அவளால் அறிய முடியவில்லை. இவ்வளவு நேரமும் குழந்தை போல் இளைய பிராட்டி மடியில் படுத்திருந்தவள் சட்டென எழுந்து வெட்கமுற்றவளாக கன்னங்குளிய
அக்கா, உங்கள் தம்பி நாகைப்பட்டினத்தில் வந்து இறங்கும்போது வரவேற்பு கொடுக்காதே என்று நீங்களே சென்று எல்லோரிடமும் கூறிவிடுவீர்கள் போலிருக்கிறதே ஆம், அவன் நாகைப்பட்டினத்துறையில் வந்து இறங்கும்போது நான் அவனை அழைத்துச் செல்ல மாட்டேன்.
என்றாள்.
அவன் என் கருத்தை மீறி ஆடம்பரமாக வந்திறங்கும் போது அரச அதிகாரிகள் அவனை வரவேற்பர், பழுவேட்டரையர் வரவேற்பர், படைத்தலைவர் பார்த்திபேந்திர பல்லவர் வரவேற்பர். எனக்கு அங்கென்ன வேலை? சுந்தர சோழரின் மகள் ஒருத்தி இருக்கிறாள். இந்த நாடு நலமுற அவள் எத்தனையோ தியாகங்கள் செய்திருக்கிறாள் என்பதை மறந்துவிட்டதே இந்த நாடு.
இளைய பிராட்டியாரின் சொற்களில் உணர்ச்சி பூர்வமாக சோகம் நிறைந்திருந்தது. வேடிக்கை விளையாட்டின்றி முழு உண்மை கலந்திருந்தது. குந்தவையின் மீது வானதிக்கு ஆழ்ந்த அன்பும் மரியாதையும் இருந்தன. எனினும் அவள் தன் கணவரை குறித்து இப்படி பேசியதில் சிறிது வருத்தம் ஏற்படாதில்லை.
அக்கா, உங்கள் இளையவர் அப்படியொன்றும் உங்களை மறந்திருக்க மாட்டார். அவர் சென்றிருக்கும் நாடுகளில் ஒவ்வொரு போதும் உங்கள் உயர்ந்த எண்ணத்தை போற்றி புகழ்வார். அக்கா, அவர் மூன்றாண்டுகளுக்குள் வந்து விடுவார் என்றுதான் நானும் எண்ணி களிப்போடு விடை கொடுத்தேன். இவ்வளவு நாள் தாமதமாகும் என்றால் நானும் உடன் சென்றிருப்பேன். என் இதயம் உங்களைத் தவிர வேறு யாருக்கு புரியும்? அவரை காணாது வேதனையுறும் என் புலன்கள் ஒவ்வொன்றும் புலம்புவது உங்கள் செவிகளில் விழச் செய்யட்டுமா? அவர் இங்கிருக்கும் போது அவரை கண்டு நெருங்கி பேசக்கூட வெட்கமுற்றேன். நாணம் எப்படியோ வந்து மூடிக்கொள்ளும். நாணமுற்ற போது பாழும் மயக்கம் வந்து சூழ்ந்துவிடும். என் இதயத்தை புலப்படுத்த முடியாது வீணே காலம் கழித்ததை நினைக்கும் போது இப்போது எனக்கு அழுவதா சிரிப்பதா என்று கூட தோன்றவில்லை. இப்போது சில நாட்களாக துணிவு கொண்டு விட்டேன். அவர் வந்தவுடன் எப்படி வரவேற்பது என்பதை பற்றி இதயத்தில் ஒத்திகை செய்து முடிவு செய்து கொண்டிருக்கிறேன். அவருடன் நேரம் போவதே தெரியாமல் என்னவெல்லாம் உரையாடுவது என்பதை பற்றி முடிவு செய்து விட்டேன். அப்படி இருக்கும்போது அக்கா, நீங்கள் இப்படி வெறுப்பாக பேசலாமா? அவர் உங்களை அலட்சியப்படுத்தி விட்டார் என்று எண்ணலாமா? அக்கா, புறப்படுங்கள். நாகைப்பட்டினம் சென்று அங்கு தங்கியிருப்போம். அவர் வரும் களம் நோக்கி காத்திருப்போம். எந்த பொழுதிலும் அவர் வந்துவிடலாம்
என்றாள். குந்தவை அவள் பேசுவதையே உற்று நோக்கியவாறு இருந்தாள். அவளுக்கு சிரிப்பு பொங்கியது. வானதியை அணைத்தவாறு,
<laughs> அடி வானதி, நீ நன்றாக பேச கற்றுக்கொண்டு விட்டாய்.